அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அமீர் நடித்திருக்கக்கூடிய உயிர் தமிழுக்கு என்கிற திரைப்படம் வருகின்ற 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரமோட்டட் பிரஸ் மீட்டை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. இந்த பிரஸ் மீட் யூடியூப்ல வருது, ஒரு நியூஸ் சேனல்ல. தம்ப்நெயில பார்க்கும் பொழுது திடீர்னு எனக்கு ஒண்ணு தோணுச்சு மக்களே. என்னன்னா, தம்ப்நெயில அண்ணன் சீமான் அவர்கள் பக்கத்துல அமீர் நிக்கிறாரு. அமீரை பார்த்த உடனே போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கோடு அமீருக்கு தொடர்பு இருக்கு, நாங்க அமீரையும் விசாரணை வளையத்துக்குள் இழுப்போம் அப்படின்னு சொல்லி செய்திகள்ல நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அமீரோட போய் நிக்கிறாருன்னு தான் தோணுச்சு. சரி, இது குறித்தான கேள்விகள் ஏதாவது இந்த பிரஸ் மீட்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள போய் பார்த்தோம் மக்களே. அதுல வந்து பாத்தீங்கன்னா இதை குறித்தான கேள்வி கேட்டிருக்காரு ஒரு பத்திரிகையாளர். அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த பதில், அமீர் தம்பி வந்து அது மாதிரி பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை, அதாவது நபிகள் நாயகத்தை பின்பற்றுறாரு, இறைவழி நம்பிக்கை இருக்கு, அதனால அவர் இதை பண்ணியிருக்க மாட்டான் தம்பின்னு சொல்லி ஆணித்தரமா நம்பிக்கையோடு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அமீர் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த பிரஸ் மீட்ல நான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், திமுகவுக்கு தான் ஓட்டு போட சொல்லுவேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. அது குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது, தம்பி யாருக்கோ ஓட்டு போட்டு போட்டோம், ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் சொல்றதை ஏத்துக்க முடியாது, தம்பி வந்து இந்த மாதிரி தப்ப பண்ணியிருக்க மாட்டான். ஒருத்தர் வந்து பணம் கொடுக்குறாருன்னா இந்த பணம் எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டுட்டு நாங்க நடிக்க மாட்டோம், இயக்க மாட்டோம் படத்தை. எங்களுக்கு இப்ப அவங்க முதலாளி அவங்க வேலை கொடுக்குறாங்க, அவன் நாங்க இயக்க கொடுக்குறோம், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிலை முடிச்சிருக்காரு.
அவர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்னு சொல்லி இங்கே.
அவனே தானே சொன்னான். இப்ப கேளுங்க, போன தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க. இவன் அங்கதான் போட்டேன்னு தான் சொன்னான். அப்புறம் அவன் அதுதான் அவனை வச்சுட்டு தான் சொல்றேன். ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டை அவன் செய்யவே மாட்டான். எனக்கு தெரியும், தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும்.
இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களின் பெருந்தன்மை. தனக்கு ஓட்டு போடவில்லை அமீர், நன்றாக தெரியும், அவரே ஓப்பனா சொல்லியிருக்காரு. தன்னை பத்தி விமர்சிச்சிருக்காரு. முக்தாரு அமீர்லாம் ஒன்னா உட்காந்துட்டு விமர்சிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அவருக்காக நிற்கிறார், அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறார். சவுக்கு சங்கர் சிறையில் அவருக்கு ஏதோ கையெல்லாம் உடஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. இன்னும் ஆதாரப்பூர்வமா தெரியல. சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கு. சவுக்கு சங்கர் எந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சி மீது அண்ணன் சீமான் மீது வச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நக்கல் நையாண்டி அடிச்சு எந்த அளவுக்கு சிரிச்சாருங்கிறதும் தெரியும். ஆனா இந்த நிலையிலும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் சவுக்கு சங்கரை தம்பி என்கிற வார்த்தை கோணாமல் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் அண்ணன் சீமானோட பெருந்தன்மை. சாதாரண ஒரு மனிதனுக்கும் கொள்கைகளை உள்வாங்கிய ஒரு தலைவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். இப்போ இயக்குனர் அமீர் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல அமீர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தத்துவத்திற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். என்னடா இவர் இங்கிட்டும் பேசுறாரு இங்கிட்டும் பேசுறாரு, ஒரே குழப்பமா இருக்குன்னு தானே தோணுது. எனக்கும் ஒரே குழப்பமா தான் இருக்கு. இன்னைக்கும் அந்த படத்தோட உயிர் தமிழுக்கு என்கிற படத்தோட முன்னோட்டத்தை பார்க்கும் பொழுது அதுல அமீர் அவர்களின் பெயர் எப்படி தெரியுமா குறிப்பிடப்பட்டிருந்தது? மக்கள் போராளி அமீர் நடிக்கும் உயிர் தமிழுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. மக்கள் போராளியா? சரி போட்டுக்கோங்க, ஆளாளுக்கு ஒண்ணு போட்டுக்க வேண்டியதுதான், அது தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. ஒரே குழப்பமா தான் இருக்கு.
அண்ணன் சீமான் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே மாற்றம் வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டார். அது இன்னைக்கு வந்து வாக்குகள் வந்து அதிகரிச்சுட்டே வருது. வெற்றி வாய்ப்பை தொட முடியவில்லை என்றாலும் கூட 30 லட்சம் பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு அமீர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தாரு. தனி மனிதனை தலைமை ஏற்காதீங்க, நான் வைக்கக்கூடிய தத்துவத்தை தலைமை ஏறுங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வைத்த தத்துவமும் இதுதான், இப்ப நான் வைத்திருக்கக்கூடிய தத்துவமும் இதுதான். நான் இருக்கலாம், மறையலாம், ஆனால் நான் வைத்த தத்துவம் அப்படியே இருக்கும். தத்துவத்தை தான் தலைமையா இருக்க கத்துக்கணும். இதைத்தான் வந்து அமீர் அவர்கள் சொல்றாருங்கிறத விளக்கம் கொடுத்து பேசியிருந்தார்.
அவர் ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். அந்த 30 லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் 10 வருஷத்துக்கு முன்னாடியே.
என் தம்பி சொல்றதுல இருக்கிறத நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். தனி மனிதனில் இல்லை மாற்று, முன்வைக்கிற தத்துவத்துல தான் மாற்று. நீங்க எப்பவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது. நான் இருப்பேன், போயிடுவேன், ஆனா நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்க தலைமை ஏற்கணும். நான் அது அப்படியே இருக்கும்.
இப்போ ஒரு படத்துக்கான ப்ரமோட்டட் பிரஸ் மீட்ல அந்த படத்தை பற்றி பேசியதை விட பல பிரச்சனைகளை பத்தி தான் அவங்க பேசியிருக்காங்க. சவுக்கு சங்கர் பிரச்சனையா இருக்கட்டும், ஜாபர் சாதிக் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பத்தி தான் அதிகமா பேசியிருக்காங்க. அவ்வளோ பிரச்சனைகள் நாட்டுல இருக்கு. இந்த பக்கம் என்னன்னா, ஆதன் தமிழ்ல ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு சீமானும் விஜயும் ரகசிய சந்திப்பு, 117 தொகுதி தமிழக வெற்றி கழகம் போடுமா, 117 தொகுதி நாம் தமிழர் கட்சி போடுமா, அந்த 117 தொகுதியில யார் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்குகிறார்களோ அவர்தான் 2026 முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நேர்ல வந்து பார்த்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. ரகசிய சந்திப்புனும் அவர் தான் சொல்றாரு. அப்புறம் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் இப்படி பேசிக்கிட்டாங்கன்னு அவர் தான் சொல்றாரு. ஒரு சவுக்கு சங்கர் ஜெயிலுக்குள்ள போயிட்டா இன்னொரு சவுக்கு சங்கர் உருவாயிடுறாரு. இதை டேபிள் கடையில உட்காந்து மைக்கை வச்சு கேட்ட மாதிரியே. என்ன எங்கடா டே கூட்டணியே வந்து அரசியல் என்ன 2026க்கு 25வது வருஷமே வரல, அது முடிஞ்சு 26 தொடங்கி அது ஏப்ரல் மாசம் அப்பதான் கூட்டணி பற்றியான பேச்சு வரும். விஜய் அவர்கள் எத்தனை தொகுதியில போட்டியிடுறாரு, அவருடைய கொள்கை நிலைப்பாடு என்னங்கிறத தேர்தல் அறிக்கை வெளியிடுவாரு, அதுக்கப்புறம் தான் கூட்டணியை பத்தியே பேசணும். இப்பயே நீங்க கிளப்புறீங்க பாத்தீங்களா, உங்களை அடிச்சுக்கவே முடியாது. ஒரு சவுக்கு சங்கர் உள்ள போயிட்டா இன்னொரு சவுக்கு சங்கர் உருவாயிடுறாரு. அப்போ பிரச்சனை சவுக்கு சங்கர் இல்லை, இங்க வந்து ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு எப்படிலாம் தலைப்பு வச்சா வியூஸ் அதிகமா போகும், இதை பத்தி சிந்திச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்போ கண்டதையும் போய் கேட்டுக்கிட்டு கண்டதையும் மண்டையில போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. பல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நாம் தமிழர் கட்சி சொல்லிக்கிட்டே இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கறத முழுமையா பாருங்க. அவ்வளோ விஷயத்த பேசுறாரு. ஒரு இந்தியாவில இந்த மாதிரி எந்த ஒரு தலைவரும் ஒவ்வொரு நாளும் ஊடகத்தை சந்திச்சு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தெளிவாக பதில் கொடுத்ததாக வரலாற்றிலே கிடையாது. 10 வருஷமா ஐயா மோடி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கூட சந்திக்கல. ஏன் இப்ப இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க? அந்த கேள்விக்கெல்லாம் ஐயா மோடி அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, சிலிண்டர் விலை உயர்வு, தேர்தல் வந்தால் 200 ரூபா குறைக்கிறது, இதெல்லாம் என்ன வேலை? இந்த மாதிரி பல கேள்விகளை பத்திரிகையாளர் எழுப்புனாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியுமா? இன்னும் சொல்ல போனா மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவரு வந்து பிரஸ் மீட்டு கொடுத்துருக்காரு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அந்த பிரஸ் மீட்ல ஒரு துண்டு சீட்டு வச்சிருக்காரு. பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் இந்த துண்டு சீட்ல எப்படி வந்தது? எனக்கு புரியல. இது சினிமா மாதிரி ஸ்கிரிப்டர் எழுதிட்டு இந்த கேள்விதான் மொதல் கேள்வியா முடிச்சுட்டு அந்த துண்டு சீட்டு எடுத்து இந்த பக்கம் வைக்கிறாரு. ரெண்டாவது கேள்விக்கான பதில் இதுல இருக்கு. அப்புறம் ரெண்டாவதா யாரு கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டாங்க, முதல்ல யாரு கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டாங்க. 5 கேள்வின்னா 5 துண்டு சீட்டு கையில இருக்கு. அதற்கான பதிலை பார்த்து வாசித்து விட்டு செல்கிறார். இவரா தலைவர்? ஒரு விஷயத்துல அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, எந்த அளவுக்கு பயனடைவாங்க, இதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, இதையெல்லாம் சொல்லணும்ல. இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாட்டின் தலைவனுக்கு தகுதி இருக்கணுமா இருக்கக்கூடாதா? பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா, இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று பாக்குறேன் மக்களே. அவர் வந்து மனம் உருகி பேசுறாரு. பாத்தீங்களா மக்களே, கேரளால குளு குளுன்னு இருக்கு, காத்து ஜிலு ஜிலுன்னு அடிக்குது, பாத்தீங்களா இயற்கை இங்க பாருங்க தண்ணி எல்லாம் ஓடுது அப்படின்னு காட்டுறாரு. ஐயோ பார்த்தா உள்ள பாஞ்சிரலாம் போலயே அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கு வீடியோலயே. அவ்வளோ இயற்கை வளங்களை பாதுகாத்து வச்சிருக்காங்க. இங்க வந்து மலைகளை எல்லாம் உடைக்கிறாங்க மக்களே. இந்த மலைகளை எல்லாம் உடைப்பதால் இன்னைக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாகி கன்னியாகுமரி ஊட்டியில கூட ரெட் அலர்ட் போடக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் கன்னியாகுமரி ஊட்டியில கூட இருக்குன்னா சென்னையிலலாம் யோசிச்சு பாருங்க, முடியல. அந்த அளவுக்கு இருக்கு கொடுமையான ஒரு வெயிலின் தாக்கம், அந்த அளவுக்கு இருக்கு. வெளில போனாலே ஒரு 10 நிமிஷத்துலயே மயக்கம் வர மாதிரி கிருகிருன்னு ஆயிடுது. அவ்வளோ பிரச்சனைகள் இந்த நாட்டுல இருக்கு. கேரளாவில் மலைகளை உடைக்க தடை இருப்பதால் அங்கு கட்டுமான பணிகள் பாதிக்கப்படுகிறது. அதனால் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி அதை பிளந்து அதை அறுத்து கூறு போட்டு எங்கள் நாட்டுக்கு எடுத்து செல்ல அனுமதி வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து திமுக திராவிட மாடல் அரசுல தான் இந்த வேலையை பண்ணி அவங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதன் விளைவாகத்தான் இந்த அளவுக்கு நம்ம கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் காலங்காலமா இது நடக்க தான் போகுது. இன்னும் நம்ம இன்னும் கேவலத்தையும் கேவலம் அனுபவிக்க தான் போறோம். இன்னும் வெயிலின் தாக்கம் அதிகமாகும், உயிர்கள் எல்லாம் சாவும், தமிழ்நாடு பாலைவனமா மாறும். அண்டை நாடுகள்கிட்ட அண்டை மாநிலங்கள்கிட்ட தண்ணி தான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து சோறு எல்லாமே பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வரும். தண்ணி இல்லைன்னா எப்படி விவசாயம் நடக்கும்? விவசாயம் இல்லைன்னா சோறு இல்லை. அப்போ சோறை வந்து நம்ம பக்கத்துல போயிட்டு ஐயா கொஞ்சம் ஏதாவது இருந்தா கொடுங்க, அரிசியை கொஞ்சம் அனுப்பி கொடுங்க, என்ன ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்போம். காசு இருக்கிறவன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவன் இவனா வந்து காசு கொடுத்து எப்படியோ வாங்கிடுவான். ஏழை எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? இது குறித்தான கேள்வியை எந்த ஒரு பத்திரிகையாளராவது போயிட்டு முதலமைச்சர்கிட்டயோ அமைச்சர்கள்ட்டயோ கேட்டிருப்பாங்களா? இது வரைக்கும் கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவர்கள் எல்லாம் ஊடகங்களே கிடையாது.